அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வருகிறது. அபிஷேகத்திற்கு முருகன் கோவில்ல இந்த மூன்று பொருட்களை வாங்கி கொடுங்கள், முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட மூன்று பொருட்கள் என்னென்ன நம்ம வாங்கி கொடுக்கணும், இந்த பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானை நாம எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு பதினொன்னாம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திரம் வருகிறது. இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்வதற்கு. பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாளை பங்குனி உத்திரமாக நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். இந்த நாள் மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இந்த பங்குனி உத்திர நாள் அன்றுதான் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சிவன் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாளும் இந்த நாள் தான். அப்போ நீங்க முருகப்பெருமானையும் சிவனையும் இந்த நாள்ல நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல திருமணமாகாத பெண்கள் ஆண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல வாழ்க்கை அமையும். திருமணமான ஆண்கள் பெண்கள் இருவரும் நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒற்றுமை மேம்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை நடக்கும். திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, திருமண தடைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் விரைவிலேயே நடக்கும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாள் ரொம்ப விமர்சனையாக எல்லா முருகன் கோவில்லையும் வழிபாடுகள், சிறப்பு ஆராதனைகள் அத்தனையும் செய்வாங்க. திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, இந்த மாதிரி எல்லா முருகன் கோவில்லையுமே கண்டிப்பா இந்த பங்குனி உத்திரத்தை மிக விமர்சையாக வழிபாடுகள் செய்வாங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா இத வந்து நீங்க தவறவே விட்டுறாதீங்க. இந்த பங்குனி உத்திர திருநாள்ல காவடி எடுத்து முருகப்பெருமானுக்காக காவடி எடுத்து அவர்களுடைய வேண்டுதல்களை செலுத்துவார்கள். மிக மிக
மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல முருகன் கோவில்ல வந்து திருக்கல்யாணம் நடக்கும். அதுல கலந்து கொள்வது அப்படிங்கிறது இன்னுமே நம்மளுக்கு கூடுதல் பலனை அளிக்கும். அப்படி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்துட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு, திருமண தடைகள் இருப்பவர்களுக்கு திருமணம் விரைவிலேயே கைகூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான வாழ்க்கையில பல மாற்றங்களையும் வேண்டியதை வேண்டிய வண்ணமே கொடுப்பார் முருகப்பெருமான். கண்டிப்பா இந்த மூன்று பொருட்களை அபிஷேகத்திற்கு நீங்க வாங்கி கொடுங்க. முதல்ல நம்ம வாங்கி கொடுப்பது தேன். இந்த தேன் வந்து உங்க வசதிக்கு ஏற்ப, நான் வந்து பெருசாதான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வரலங்க. உங்களால ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன டப்பா கூட நீங்க வாங்கி கொடுத்தாலே போதுமானது. இது அவரவர்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ நீங்க வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த தேன் வாங்கி கொடுக்கும் பொழுது தீர்க்கப்படக்கூடாத, அதாவது நம்ம ரொம்ப நாள்பட்ட நோய்கள், அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்போம், அந்த மாதிரி தீர்க்கப்படாத நோய்கள் கூட தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா அபிஷேகத்திற்கு இந்த தேனை வந்து நீங்க கட்டாயம் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம். முதல்ல முருகப்பெருமானுக்கு சந்தனம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். நம்ம குடும்பத்துல சந்தான பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த சந்தனத்தை வந்து நீங்க உங்க வசதிக்கு ஏற்ப, நான் சொன்ன மாதிரி கூட்டியோ குறைச்சோ உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுங்க. அடுத்தது பால், தயிர், இது ரெண்டுல நீங்க எது வேணாலும் வாங்கி கொடுத்துக்கலாம். இப்படி இந்த பொருட்களை நீங்க அபிஷேகத்திற்கு முருகன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் உங்க குடும்பத்திற்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்திற்கே அது கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தி கொள்ளணும். இதுல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் காலையிலேயே நீங்க விரதம் அப்படிங்கிறத இருந்துடணும். அதிகாலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு முதல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, தீபம் ஏத்திக்கோங்க. அதுவும் நெய் தீபமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக உங்களால எது முடியுதோ அதை வந்து நீங்க செஞ்சு வச்சுக்கலாம். பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும் முருகப்பெருமானுக்கு. நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுட்டு கந்தர் அனுபூதி, வேல் மாறல், கந்த சஷ்டி கவசம், இதுல உங்களுக்கு எது தெரியுதோ அதை பாராயணம் பண்ணிட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இது நீங்க வீட்டுல செஞ்சு வழிபாடு செய்யக்கூடிய முறைகள். விரதம் இருக்கக்கூடியவர்கள் மாலை வரையிலையும் காத்திருந்து மாலை வேளையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வீட்லையும் வந்து தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானை வழிபட்ட பிறகுதான் நீங்க உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி பங்குனி உத்திரத்தன்று முறைப்படி முருகப்பெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் கேட்டதை கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கண்டிப்பா இந்த பங்குனி உத்திர திருநாளை தவறாமல் எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக மிக சிறப்பான நாட்கள். நம்ம சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாள், முருகனுக்கும் தேவசேனைக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடந்த நாட்கள் இந்த பங்குனி உத்திர திருநாள். எல்லா முருகன் கோவிலையும் சின்னதா ஒரு முருகன் கோவில் இருந்தா கூட அங்கேயுமே அன்றைய தினம் அப்படிங்கிறது சிறப்பான வழிபாடுகளை வந்து அவங்க செய்வாங்க. கண்டிப்பா அதை வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கவனமா அதை வந்து நம்மளுக்கு எந்த ஒரு அந்த இப்ப இந்த மாதிரியான விசேஷமான நாட்கள் வரும்போது கண்டிப்பா நம்ம வீட்டுல எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா, அன்றைய நாள் சீக்கிரமா எழுந்திருச்சு குளித்த குளிச்சிடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குளிக்காம வெளியில எல்லாம் போய் சுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து குளிப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. நீங்க விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்று கண்டிப்பா அதிகாலையில நீங்க குளித்து விட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். கண்டிப்பா அதையும் எல்லாருமே செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். நம்மளுடைய கர்ம வினைகள் குறைக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாட்களில் ஒன்றுதான் இந்த பங்குனி உத்திர திருநாள். அதனால இந்த பங்குனி உத்திர திருநாளை எல்லாருமே முருகப்பெருமானை மனதார நினைத்து அன்றைய நாள் முழுவதும் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த ஆறெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.